இன்றைக்கு வாய்க்கிழிய பேசுகிற மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்த போது அவர்களுக்கு நிதி தருவதற்கு வரவில்லை, தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை தருவதற்கு வர முன் வரவில்லை, தமிழ்நாட்டுக்கு உதவாத இந்தியை திணிக்க வருகிறார். இந்தியா என்று சொன்னால் இது ஒட்டுமொத்த மொழிகளை உள்ளடக்கியது. எனவே அதை பறிக்க பார்க்கிறார். ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்தியை மட்டுமே கற்க வேண்டும், இந்தி மட்டுமே பேச வேண்டும், இந்துவாக மட்டுமே வாழ வேண்டும், இந்துத்துவாவை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிற ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை தான் நாம் வேண்டாம் என்கிறோம், வெறுப்பு அரசியலை கூடாது என்கிறோம். நீ இந்துக்களையும் சேர்த்துத்தான் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறாய் என்கிறோம். ஏன் இங்க இந்தியாவில் வாழறவங்க தொண்ணூறு சதவீதத்தை பேர்பட்டவங்க இந்துக்கள் என்று சொன்னால் இந்துக்களுக்கு தான் நீ கேஸ் விலை ஏற்றிருக்கிறாய், பெட்ரோல் விலை ஏற்றிருக்கிறாய், டீசல் விலை ஏற்றிருக்கிறாய், விலைவாசிகள் ஏற்றப்பட்டிருக்கிறது, வரிகள் போடப்படுகிறது. இட்லி சாப்பிட்டால் வரி, சட்னி சாப்பிட்டால் வரி, பூரி சாப்பிட்டால் வரி, தோசை சாப்பிட்டால் வரி, எதை சாப்பிட்டாலும் வரி, எதை பெற்றாலும் வரி. இந்த ஜிஎஸ்டி வரி என்ற பெயரால் வாங்கப்பட்ட வரியாவது இந்த மாநிலத்துக்கு வந்ததா என்றால் வரவில்லை. கட்டமைப்புகளுக்கு அல்ல, கல்விக்கு இல்லை, எந்த உதவித்தொகையும் இல்லை, மாறாக நமக்கு தடுக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இன்றைக்கு இந்தியாவிற்கு தேவையா என்ற கேள்வி வந்திருக்கிறது. இந்திய ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், இந்திய மக்களினுடைய உரிமைகள் காக்கப்பட வேண்டும், விலைவாசிகள் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு விவசாயிகளுக்கான கடனை ரத்து செய்வேன் என்று தேர்தல் அறிக்கை சொல்கிறது. இன்றைக்கு மாணவர்கள் பெற்ற கல்வி கடனை ரத்து செய்வோம் என்று சொல்கிறோம். பெட்ரோல் விலையை எழுபத்தைந்து ரூபாய், டீசல் விலை அறுபத்தைந்து ரூபாய், கேஸ் விலை. இன்றைக்கு தலைப்பு செய்தி கழக தலைவருடைய தேர்தல் அறிக்கை தான் தமிழ்நாட்டில் அல்ல இந்தியா முழுவதும் சொல்லிவிட்டாகிவிட்டது. ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் விலை குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. இது மூல காரணமே நம்ம மாவட்ட செயலாளர் தான். ஏன்பா இது ஐநூறு ரூபான்னு சொல்லுப்பான்னாரு. பல பேர் வந்து அதை யோசிச்சாங்க, ஐநூறு ரூபான்னு சொல்ல முடியுமா, அது எப்படி வாய்ப்பு இருக்கிறதா, நம்ம மானியத்தை தருகிறோம் என்று சொல்லலாமா என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனால் நான் என்னவோ தெரியல, இவர் மந்திரம் போட்டு விட்டு அமிச்சா மாதிரியே அதையே சொல்லியிருந்தேன். கனிமொழியை பார்த்தாங்க, என்னதான் சொல்ல வரீங்க, நாங்க மானியத்துல தரேன்றீங்களா, அந்த மானியத்துல ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் வருமா, வேணாம் ஐநூறு ரூபாய் சொல்லுங்க. அந்த ஐநூறு ரூபாய் என்பதுதான் ஐந்து விரலை காட்டுவதாக, உதயசூரியனை எதிரொலிப்பதாக அமையும். எனவே ஐநூறு ரூபாய்க்கு என்று சொன்னோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அல்ல இந்தியா முழுவதும் இதை எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. விலைவாசியை கட்டுக்குள் கொண்டு வருகிறோம் சொல்றோம், மாணவர்களுக்கான நலத்திட்டங்களை சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை இந்தியா முழுவதும் வழங்கப்படும் என்ற அளவுக்கு அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த வரவேற்புக்குரியதாக மாறுகிறது. இப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களை அச்சுறுத்துவதற்கு சொல்லவில்லை, ஆனால் மாறாக ஒரு உண்மை நிலையை சொல்ல விரும்புகிறேன். ஒருவேளை ஒருவேளை வர வாய்ப்பில்லை. ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும்? கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் பறிக்கப்படும். இருக்கிற சிலிண்டர் விலை ஆயிரத்தி இருநூறு இல்லை ஆயிரத்தி ஐநூறுக்கு மாறும். டீசல் விலை, பெட்ரோல் விலை மாறும். படிப்பதற்கு எந்த கடன் உதவியும் தரப்படாது. மகளிருக்கு தர உரிமை தொகை தரப்படாது. மகளிருக்கான சுய உதவிக்குழு கடன்கள் தள்ளுபடியாகும், தரப்படாது. விவசாயிகளுக்கு எந்த பலனும் இருக்காது. விவசாயிகளுக்காக வருவாயை இரண்டு முறையை மாற்றி காட்டுவேன் என்று சொன்ன அந்த வாய்தாட வடை சுட்ட மோடி அவர்களுடைய செயல் இன்றைக்கு நிரூபணமாகப்பட்டிருக்கு. பத்து வருஷம் ஆச்சு, இனி வரைக்கும் எந்த திட்டமும் செய்யாத ஒரு ஆட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே இதை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நமக்கு இன்றைக்கு இந்த தேர்தல் மிக முக்கியம் வாய்ந்ததாக அமைகிறது.